அனைவருக்கும் வணக்கம். கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகளை இப்போ தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறது. அந்த அனுபவ மொழியோட இணைந்த சில பாடல்களும் கண்ணதாசனுடைய பாடல்களும் உங்களுக்கு தரப்படுகின்றது. அந்த பாடலையும் பாருங்கள். அதில் பெரிய இடத்து பெண் என்பது பாடலாசிரியர் கண்ணதாசன். அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. ஐயிரண்டு மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான். ஐயிரண்டு மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான். கைகளிலே போட்டு விட்டான். இவனுக்கென்று எதை கொடுத்தான்? இவனுக்கென்று எதை கொடுத்தான்? எலும்புடனே சதை கொடுத்தான். எலும்புடனே சதை கொடுத்தான். இதயத்தையும் கொடுத்துவிட்டு இறக்கும் வரை துடிக்க விட்டான். இதயத்தையும் கொடுத்துவிட்டு இறக்கும் வரை துடிக்க விட்டான். அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. யானையிடம் அன்பு வைத்தான், காக்கையிடம் உறவு வைத்தான். யானையிடம் அன்பு வைத்தான், காக்கையிடம் உறவு வைத்தான். மான்களுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான்? மான்களுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான்? அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. வானில் உள்ள தேவர்களை வாழ வைக்க விஷம் குடித்தான். வானில் உள்ள தேவர்களை வாழ வைக்க விஷம் குடித்தான். நாட்டில் உள்ள விஷத்தை எல்லாம் நான் குடிக்க விட்டு விட்டான். நாட்டில் உள்ள விஷத்தை எல்லாம் நான் குடிக்க விட்டு விட்டான். அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. அடுத்து அதை தொடர்ந்து பட்டணம் பார்த்த மாப்பிள்ளை பார்க்க வந்த கிளிப்பிள்ளை என்னும் பாடல் வரிகள் இதில் காட்டப்படுகின்றது. அந்த பாடல் வரியையும் பாருங்கள். அதற்கு அவருடைய கருத்துக்கு பொருத்தமான சில பகுதிகள். அடுத்தது பெரிய இடத்து பெண்ணிலேயே வேறொரு பாடல், அதாவது நகரத்தையும் பட்டணத்தினுடைய நிகழ்வை சொல்கின்றார். கெட்டும் பட்டினம் போ என்று சொல்லுவார்கள, அதற்கு ஒரு பாடல் வரிகள். பாரப்பா பழனியப்பா பட்டணமாம் பட்டணமாம், ஊரப்பா பெரியதப்பா உள்ளம்தான் சிறியதப்பா. பாரப்பா பழனியப்பா, பட்டணமாம் பட்டணமாம், ஊரப்பா பெரியதப்பா, உள்ளந்தான் சிறியதப்பா. அடுப்பெரிக்கும் பெண்களெல்லாம் அழகழகா படிக்குதப்பா, அச்சடித்த காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்குதப்பா, அச்சடித்த காகிதத்தை அடுக்கடுக்கா சுமக்குதப்பா. பாரப்பா பழனியப்பா, பட்டணமாம் பட்டணமாம், ஊரப்பா பெரியதப்பா, உள்ளந்தான் சிறியதப்பா. ஏட்டினிலே படிக்குதப்பா, எடுத்து சொன்னா புரியலப்பா. ஏட்டினிலே படிக்குதப்பா, எடுத்து சொன்னா புரியலப்பா. நாட்டுக்குத்தான் ராணியப்பா, வீட்டுக்கு அவ மனைவியப்பா. நாட்டுக்குத்தான் ராணியப்பா, வீட்டுக்கு அவ மனைவியப்பா. பட்டணத்து காதலப்பா, பாதியிலே மறையும் அப்பா. பட்டிக்காட்டு காதலுக்கு கெட்டியான உருவம் அப்பா. பட்டணத்து காதலப்பா, பாதியிலே மறையும் அப்பா. பட்டிக்காட்டு காதலுக்கு கெட்டியான உருவம் அப்பா. காசு பணம் சேருதப்பா, காரு வண்டி பறக்குதப்பா. காசு பணம் சேருதப்பா, காரு வண்டி பறக்குதப்பா. சேர்த்த பணம் செலவழிஞ்சா நாட்டு பக்கம் ஒதுங்குதப்பா. சேர்த்த பணம் செலவழிஞ்சா நாட்டு பக்கம் ஒதுங்குதப்பா என்று சொல்லக்கூடிய பாடல். இந்த இரண்டு பாடல்களோட தொடர்ந்து உங்களுக்கு இந்த பணக்கார குடும்பம் என்ற படத்திலே ஒன்று எங்கள் ஜாதியே ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே என்று சொல்லக்கூடிய பாடலும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடலையும் அதற்குரிய வரிகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் கவியரசு கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகளும் அவருடைய பாடல்கள்ன்ற பகுதி தான் தொடர்ந்து பதிவில் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள். குற்றவாளிகளை உற்பத்தி செய்யும் சமூகம் தரம் பிரித்து இன்னார்தான் அதற்கு லாய்க்கு என்று முடிவு கட்டிய உற்பத்தி செய்கிறது. அனுபவம் பல மொழிகளை உற்பத்தி செய்திருக்கிறது. அவற்றை அறிந்திருந்தும் இது இயற்கைதான் என்று உணர மறுக்கிறது. ஆகவே அழுது தீர வேண்டியிருக்கிறது. கண்ணீர் ஓடிய கன்னங்களை கடவுளும் காலமும் தான் துடைத்தாக வேண்டும். ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும் என்றுதான் சமுதாய வாழ்க்கையை மனிதர்கள் மேற்கொண்டார்கள். ஆனால் காட்டு மிராண்டிகளின் நாகரிகம் கூட நாட்டு மனிதர்களிடம் இல்லையே. இந்து தர்மத்தில் இன்பம் துன்பம் இரண்டிற்கும் ஒரே மாதிரி சடங்குகள் தானே சொல்லுகிறோம். இரண்டு நேரத்திலும் குத்து விளக்குகள் எரிகின்றன. இரண்டு நேரத்திலும் சங்குகள் முழங்குகின்றன. இரண்டு கோலங்களுக்கும் புஷ்பங்கள் வரவழைக்கப்படுகின்றன. இரண்டிற்கும் உறவினர்கள் வருகிறார்கள். அதுபோல் இன்பம் வந்தாலும் கேலி செய்கிறார்கள், துன்பம் வந்தாலும் கேலி செய்கிறார்கள். நம்முடைய நாட்டில் எல்லோருமே நல்ல நடிகர்கள். இதில் ஏன் சிலருக்கு மட்டும் பட்டம் கொடுக்கிறார்கள்? கெட்டுப்போனால் பட்டணத்திற்கு போ என்று தெரியாமலா சொன்னார்கள்? மேலும் கெடுவதற்கு அதுதான் சரியான இடம் என்று தெரிந்தே சொன்னார்கள். பிறவியிலேயே குற்றவாளிகள் யாரும் இல்லை. தவறான நடத்தையுடைய ஒருத்தியின் மகன் தர்ம பத்தினி ஆகிவிட முடியும். கள்வனின் மகன் ஞானியாகிவிட முடியும். வளர்க்கப்படுகின்ற சூழ்நிலையை பொறுத்தே மனோபாவம் வளர்கிறது. வாட்டி எடுக்கின்ற சூழ்நிலைகளிலும் மனோபாவம் மாறிவிடுகிறது. நம் நாட்டை பொறுத்தவரையில் வரைமுறையற்ற சமுதாயமே குற்றவாளிகளை உற்பத்தி செய்யும் உலைக்கூடம். சொன்னால் வெட்கம், சொல்லாவிட்டால் துக்கம். வெட்கம் சொல்லவிடாது, துக்கம் அழவைக்கும். பெரிய மனிதர்கள் மனது வைத்தால் சிறிய மனிதர்கள் யானைகளாகலாம் அல்லது குரங்குகளாகலாம். யானையான மறுநாளே கூட குரங்குகளாகலாம். அனுதாபத்தோடு பார்க்கும் கண்களுக்கு குற்றவாளியும் நிரபராதியே. ஆத்திரத்தோடு பார்க்கும் கண்களுக்கு நிரபராதியும் குற்றவாளியே. காரியம் செய்வது என்பது துணிந்துவிட்டால், காரியம் செய்வது என்று துணிந்துவிட்டால் யாரையாவது பகைத்து கொண்டுதான் தீர வேண்டும். பகையே இல்லாதவன் என்று ஒருவன் பேரெடுத்தால் அவன் ஒரு காரியம் செய்யாதவன் என்று பொருள். காந்திக்கும் பகைவர்கள் இருந்தார்கள், கடவுளுக்கும் பகைவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்று கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகளை பார்த்தோம். இதற்குரிய பாடல்களை பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் கண்ணதாசனுடைய பாடல் பகுதி இப்போ பார்த்துட்ருக்கோம். அதில் அந்த தத்துவத்திற்கு பொருத்தமான ஒரு பாடலும் உங்களுக்கு இடையில கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாடலை பாருங்கள். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோ சுற்றம் என்ன என்று சொல்லக்கூடிய பாடல். அதில் இதற்கு பொருத்தமான பாடல்கள். அந்த பாடல் வரிகளை படித்துக்கொள்ளுங்கள். அதோட மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்று சொல்லக்கூடிய பாடல் வரிகளும் இதோடு இணைத்திருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். அடுத்தது பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா என்று சொல்லக்கூடிய பாடலும் இதோடு.